சுக்கிரனுக்கு அப்புறமா இந்த உலகத்துல ரொம்ப அன்பான கோள் அப்படின்னா சந்திரன் தான். திருட்டுத்தனம் இருக்கு சந்திரன் கிட்ட, சுக்கிரன் கிட்ட திருட்டுத்தனம் இருக்காது. இவ்வளவுதான் வித்தியாசம். ரொம்ப அன்பான பிளானட் அப்படிங்கிறது சந்திரன். கேரிங் மைண்டு, லவ்வபிள் இருக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது, மற்றவங்களுக்காக வாழ்றது. இப்போ ராணியோட வேலை என்ன? சந்திரன். ராணி என்ன, ராணியோட வேலை என்னன்னா, ராஜா வந்து நாட்டை பாதுகாத்துக்குவாரு, ராஜாவை பாதுகாக்க வேண்டிய வேலை ராணியோட வேலை. அப்ப இவங்களுக்கு கேரிங், அதனாலதான் மதர் கேரிங் மைண்ட் அப்படிங்கிறது அதிகம். அப்ப சந்திரன் தொடர்பு. இந்த சந்திரன் கட்டாயம் வந்து ஒரு ஆணோட ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இங்க பயாலஜிக்கலா தான் பெண்ணுக்கு நாம செகண்டரி பொசிஷனை கொடுத்துருக்கோம். அவங்களுடைய சில பயாலஜிக்கல் பாடினால கொடுத்துருக்கோம். பட் ஆனா இங்க நம்ம பார்க்குற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண் ஆணா மாறிடுறதும் உண்டு, ஆண் பெண்ணா மாறிடுறதும் உண்டு. இங்க அதை எதை முடிவெடுக்குதுன்னா இந்த லக்கணத்தோட தொடர்பு கொண்ட கோள் தான். ஒரு வீட்டுல பெண் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க, அந்த குடும்பத்தையே வழிநடத்தும், குடும்பத்தையே ஆதிக்கம் பண்ணும். அந்த பொண்ணு சொல்றதா அந்த வீட்டுல நடக்கும். அதே இன்னொரு வீட்டுல ஆண் சொல்றதா நடக்கும். ஸோ அப்போ அதையெல்லாம் நம்ம டிசைட் பண்றதுக்கு சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த விரும்பாது. தன்னுடைய எண்ணம் என்னவோ அதை சைலண்டா வழிநடத்துறதுக்கான ட்ரை பண்ணும். அதை வந்து அதிகார போதையில பண்ணாது. ஸோ இதோட வேலை முடி மேக்சிமம் அன்பை காட்டுறது, அரவணைக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது, தன்னை சுத்தி இருக்கிறவங்களை ஏதோ ஒரு வகையில பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுல குறிக்கோளா செயல்படும். இந்த சந்திரனும் பாசிட்டிவாவும் வேலை செய்யும், நெகட்டிவாவும் வேலை செய்யும். பாசிட்டிவா வேலை செய்யறது எல்லாமே சந்திரன் குருவோட சம்பந்தப்படுறது, சூரியனோட சம்பந்தப்படுறது, சுக்கிரனோட சம்பந்தப்படுறது, புதனோட சம்பந்தப்படுறது. இதெல்லாம் நெகட்டிவா செயல்படுறது சனியோட, ராகுவோட, கேதுவோட.
இது கூட எக்ஸ்ட்ரா பாவத்தை ஆட் பண்ணிக்கணும்.
இது அவன் பாவத்தை ஆட் பண்ணிக்கணும்.
எட்டு குணங்கள் இதெல்லாம் ஆறு.
சரிங்களா? அப்போ
செவ்வாய்.
ஆ சரி செவ்வாய். இப்ப கோச்சா இந்த பிறப்பு சந்திரன் குருவோட வீட்டுல இருந்தாலும் சரி, குருவோட சேர்ந்து இருந்தாலும் சரி, சூரியனோட சேர்ந்து இருந்தாலும் சரி, சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும் சரி, புதனோட சேர்ந்து இருந்தாலும் சரி, இங்க அது ரொம்ப தாய்மையான குணமாகவும் எப்படியும் அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய பண்ணாவும் ஆரோக்கியமான குடும்பமா வர்றதுக்கு இந்த மாதிரி ஜாதகம் பெரிய உதவியாக இருக்கும்.
இப்ப இங்க என்ன நடக்கும்னா, சந்திரன் சனி சேர்க்க, சந்திரன் ராகு சேர்க்க, சந்திரன் கேது சேர்க்க, சந்திரன் செவ்வாய் சேர்க்க. இதுல மோஸ்ட் ஃபெயிலியர் அப்படிங்கிறது இந்த ரெண்டு தான். மோஸ்ட் ஃபெயிலியர்ங்கிறது சந்திரன் சனி சேர்க்கை இருக்கு, அவங்க தன்னை அடிமைப்படுத்திக்கிற மாதிரி இருந்துகிட்டு தன் குடும்பத்திலேயே துரோகம் செய்யக்கூடிய வேலைகள், வீட்டுல அவமானத்தை தரக்கூடிய சில விஷயங்கள், வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய நிலைகள், அன்பு வெளிப்படை வெளிப்படையான அன்பு இருக்கிற மாதிரி இருந்தாலும் அங்க உள்ளூர ஒரு தவறான ஒரு கொள்கைகளோட இருக்கக்கூடியதா இருந்து நாளைக்கு இதெல்லாம் சனி திசையோ கேது திசை வரும்போது வீட்டுக்கு தெரிஞ்சு அவமானப்பட்டு பிரிவினையை நோக்கி பயணிக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுறக்கூடிய வாய்ப்புகளை தரும். அதாவது பிறப்புல ஒரு சந்திரன் இருக்காரு. இந்த சந்திரன் எதுக்காக டிசைட் பண்றோம்னா, கல்யாண விஷயத்துக்கு லக்கணத்தோடையோ ஜீவகாரகன், நாடி ஜோதிடத்துல லக்கணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி ஜீவகாரகனை பார்க்கணும். ஜீவகாரகனோட சந்திரன் இருந்தாலும் சரி, லக்னாதிபதியோட சந்திரன் இருந்தாலும் சரி, அவங்களுடைய கேரக்டர்ல சந்திரன் குணம் கொண்டு வந்துடும். சந்திரனோட குணத்தில் இருக்கக்கூடிய நம்ம வந்து நீங்க எந்த நபரோட சேர்த்து வச்சாலும் அங்க போயிட்டு அந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணி வாழ்ந்துடக்கூடிய கேரக்டரா அவங்க இருப்பாங்க. ஆனா அதுல பர்டிகுலரா இந்த சந்திரன் சனி சேர்க்க, சந்திரன் கேது சேர்க்க திசை லைன்ல வருதான். வெறும் சேர்க்கை மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. சந்திரன் சனி சேர்ந்து சனி திசையோ சந்திர திசையோ வருதா, சந்திரன் சனி சேர்க்கை இருந்து சந்திர திசையோ கேது திசையோ லைன்ல வருதா, வாழ்ற காலகட்டத்துக்குள்ள வருதா. சோ அது அந்த இடத்துல வரும்போதுதான் இது ரொம்ப விபரீதமான விலைகளை நாம செய்யக்கூடிய வாய்ப்புகளை தரும். இது வந்து ஒரு நல்ல கிரக சேர்க்கை. குருவோட சந்திரன் சேரும்போது என்ன ஆகும்னா, ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லான ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஃபேமிலி, நல்லா சமைப்பாங்க வீட்டில், எல்லா உறவுகளையும் நல்லா அரவணைச்சு வச்சுக்குவாங்க. நமக்கு வந்து வெறுமனே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்றது மட்டும் அங்கே பிரச்சனை கிடையாது. அங்கே மற்ற உறவுகளையும் இணைச்சு வாழ்றதுலையும் அங்கே பெரும் பங்களிப்பு இருக்கு. ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணுவாங்க. அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எடுத்துக்குவாங்க, ஆனால் சூரியனோட ஆதிக்கமாக இருக்க மாட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்கும், பட் ஆதிக்கம் முழுசா இருக்காது. ஏன்னா பேசிக் ஃபர்ஸ்ட் சந்திரன் வந்துருச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தான் வெறுமனே வீட்டுல பாதுகாப்பா இருக்கிறதாலும் தன்னை சுத்தி யாரெல்லாம் வர்றாங்க, என்ன பண்றாங்க, ஒரு செல்ஃபா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஃபேமிலியை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு எக்ஸ்ட்ரா போடுவாங்க. ஸோ இதே சுக்கிரன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க இவங்க நல்லா சமைப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸை தேடி வச்சுக்குவாங்க, எல்லா உறவுகளுக்கும் ஆதரவு கொடுப்பாங்க, நல்ல கேரக்டரா ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இதே சந்திரன் புதன் சேர்க்கை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் அன்பு, ஃப்ரெண்ட்ஸு, படிப்பு, நாலேஜு, மற்றவங்களோட விட்டு கொடுக்கக்கூடிய திறமை, இதெல்லாமே அவங்க பெண்ணுகிட்ட இருக்கக்கூடிய நேச்சர் ஆஃப் கேரக்டர்ஸ் இருக்கு.
இதே சந்திரன் சனியோட சேர்க்கை இருக்கு அப்படின்னா அவங்க மறதி நிறைய இருக்கும், வீட்டுல நிறைய மிஸ்கைடு நடக்கும், நிறைய பிரச்சனைகளை இவங்களால ஏற்படும். அடுத்தது சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா ஸோ இவங்க ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கா ஒரு வேலைக்கு போறாங்க, ஜாப்ல இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெரிய ரோல் பண்ணாது. அதே சந்திரன் கேது சேர்க்கை இருக்குன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத உறவுகளை நேசிக்கிற நல்லா நேசிச்சுட்டு திடீர்னு கட் பண்ணி விட்டுருவாங்க, உறவுகளை வர வச்சுட்டு அவமானப்படுத்திடுவாங்க. அதே சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சுன்னா ஸோ ஆரம்பத்தில் அன்பை காட்டிட்டு மற்றவங்க மேல கோவப்படுறது, எரிஞ்சு விழுகிறது, பாசிட்டிவா இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு நெகட்டிவா செயல்படக்கூடிய கேரக்டர் கொடுத்துரும். ஸோ பொதுவா சந்திரன் இருந்தாலே கண்டிப்பா அதோட இது இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டாவது கண்டிப்பா அதோட குணம் அது கடத்தியே தீரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுல இவங்க சேர்ந்துட்டாங்கன்னா மோஸ்டா ஃபுல்லா கடத்திடும். இது இருக்கும்போது இதோட வேல்யூ கம்மியாகும். ஒருவேளை சந்திரன் சனி சந்திரன் கேது சேர்க்கை இருந்து கேது திசையோ சனி திசையோ வருது அப்படின்னா நாம சந்திரன் நம்பி கொடுத்துருப்போம், இந்த பொண்ணு அங்க அமைதியா இருக்கும், அன்பா வளர்த்திரும், அந்த குடும்பத்தை நடத்தின்னு நினைப்போம். ஆனா அது சனி திசையும் கேது திசையும் வந்து நடந்துட்டு இருந்துச்சுன்னா நிச்சயமா அங்க அங்க அந்த மாதிரி இருக்காது, நிச்சயமா அங்க அது இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம நிச்சயமா அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும். செவ்வாய் இருக்கிறதுலயே மேரேஜ் லைஃப்ல ரணகலம் பண்ணக்கூடிய கேரக்டர் இவர் ஒருத்தர் தான். பிரச்சனை உருவாகுது, அடிதடி உருவாகுது, வாக்குவாதம் வருது, சண்டை வருது, பிரச்சனை முத்தி போகுது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணத்துவம் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து அதிகமா பாதிக்கப்படுற நபர் யாரெல்லாம் பாதிக்கப்படும்னா செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி, இந்த மூணு பேரோட சம்பந்தப்பட்டிருந்தா நிச்சயம் அவரை வந்து மேரேஜ் லைஃப்க்கு மற்றவங்களோட டிபெண்ட் பண்ணி வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஜாதகம். ஸோ இப்போ செவ்வாய் கேது சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை இது இருக்கிறவங்கெல்லாம் மேரேஜ் லைஃப் தகுதி இல்லாதவங்க நம்ம போயிடக்கூடாது. இது எங்க பார்க்கணும்?
லக்கணத்தோடையோ லக்கணாதிபதியோடையோ ஜீவகாரனோட சம்பந்தப்பட்டால் மட்டும்தான் இந்த விஷயத்தை பார்க்கணும். அதான் நீங்க இம்பார்ட்டன்ட்டுங்க. இப்ப அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ வெறுமனே நம்ம வந்து செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்கன்னு நம்ம போகணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து மேச லக்கணமே இல்லை, லக்கணாதிபதி செவ்வாயோட தொடர்பு இல்லை, ஜீவகாரகனோட செவ்வாய் சம்பந்தம் இல்லை, அவர் செவ்வாய்க்கு ஏதோ செவ்வாய் ராகு சனியே இருந்தா அவர் சொத்து பிரச்சனைகள் வரலாம், கம்பி பிரச்சனைகள் வரலாம், வீட்டில் இருக்கக்கூடிய லிஃப்ட் பிரச்சனையா இருக்கலாம், வீட்டில் இருக்கிற வேற ஏதாவது எக்யூப்மெண்ட் எலக்ட்ரானிக் பொருள் பிரச்சனையா இருக்கலாம். அவருக்கும் லைஃபுக்கும் சம்பந்தம் இல்லை. இங்க முழுக்க முழுக்க கேரக்டரோட சம்பந்தப்படுற இடத்துக்கு மட்டும்தான் இதை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி சேர்க்கை பொதுவா இது திருமண பந்தத்திற்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க இந்த பிரச்சனையை கண்டிப்பா செயல்படுத்துவாங்க. இதுவே செவ்வாயோட குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் இவங்க சம்பந்தப்படுறாங்க. இவங்க இந்த குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் சம்பந்தப்படுறாங்கன்னா அடாவடி இருக்கும், தெனாவட்டு இருக்கும். சும்மா வீட்டு வெளியில பண்ணலாம், கொஞ்ச நாள் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, பேலன்ஸ்டா போயிடுவாரு. அதிகாரம் பண்ணாலும் அடிதுடி போட்டாலும் சண்டை பிடிச்சாலும் மறுபடியும் பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். அப்ப செவ்வாய்ங்கிறவரு பொதுவா பிடிவாதம், ஈகோ, அகங்காரம், கோபம், அடுத்தவளை அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நேச்சர் ஆஃப் கேரக்டர்ஸ். அந்த கேரக்டர் ராகுவோடையும் கேதுவோடையும் சனியோட சம்பந்தப்படும் போது இன்னும் அது அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளை தந்துடும். இந்த செவ்வாய் ராகுலாம் லக்கணத்தோட உதாரணத்துக்கு ஒரு எட்டு குடையவனா ஆறு குடையவனா வந்து ராகுவோடைய கேது சனி கேதோட சம்பந்தப்பட்ட இவன் கொலை செய்யறதுக்கு தயங்காத மனிதனா மாறிடுவான். எந்த தவறையும் செஞ்சதுக்கு அப்புறம் தான் உணர்வான், ஓ தப்பு, இவ்வளவு விஷயம் இருக்கா, இவ்வளவு தப்பு பண்ணிட்டுமோ அப்படின்னு செய்யக்கூடிய நிலைகள் அவங்களுக்கு உருவாயிடும். அப்ப செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, சனி சேர்க்கை இருக்கிற நபர் ஆகு. இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருக்கிறது அந்த ஈகோஸ்டிக் கிளாஷஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த நபருக்கு வந்து செவ்வாய் ராகு சேர்க்கை கூட ஒரு ஒரு ஜாதகத்துக்கு வந்து லக்கணத்தோட செவ்வாய் தொடர்பு கொள்ளணும், அதுக்கப்புறம் சூரியன் தொடர்பு கொண்டு இருக்கணும் செவ்வாய்க்கு. ஸோ அந்த மாதிரி நபருக்கு வந்து பொதுவா ரொம்ப டிபெண்டா இருக்கக்கூடிய பொண்ணு, பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய பொண்ணு, அடங்கி போகக்கூடிய பொண்ணை தான் நம்ம மேட்சிங் பண்ணக்கூடிய சூழலுக்கு போக வேண்டும். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா நம்ம கொண்டு போய்க்கலாம்.
ஸோ இப்போ இவர் வந்து என்னன்னா, இந்த மாதிரி நபரை நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது ஒய்ஃபு கிட்ட என்ன பண்ணணும்னா, நம்ம கவுன்சிலிங் கொடுப்போம். ஜாதகம் பார்க்கிற போது கவுன்சிலிங் கொடுப்போம், ஜாதகம் பார்ப்போம். நிறைய பேர் வந்து அதை அட்டன் பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வாழ்க்கை இவ்வளவுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி தன் வாழ்க்கையை அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம என்ன சொல்லுவோம்னா, பாருப்பா, உன் கணவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது, உன் கணவனை அடக்கி ஆளணும்னு நினைக்காத, உன் கணவனோட ஈகோவை உடைக்கணும்னு நினைக்காத. அப்படி உடைச்சின்னா நிச்சயம் உனக்கு வாழ்க்கை பறிபோகக்கூடிய வாய்ப்பு கொடுத்துரும். ஸோ உடைக்காம என்ன பண்ணுனா, மாலை போடு, நீ தான் உயர்ந்தவன், எனக்கு தெரிந்த ஆண்களிலேயே மிகச்சிறந்தவன் நீ தான், எங்க அப்பாவை விட உன்னோட டேலண்ட் ஜாஸ்தி, எங்க அண்ணனை விட உங்ககிட்ட டேலண்ட் ஜாஸ்தி, உனக்கு இருக்கிற திறமைக்கு இந்த உலகத்தையே ஆளலாம். இப்படி சொன்னா அந்த கணவன் கொண்டாடுவான். இந்த மனைவிக்கு என்ன வேணாலும் பண்ணுவான், இந்த மனைவிக்காக இந்த உலகத்தையே வளைச்சு கொண்டு வந்து கொடுத்துருவான். ஸோ அந்த மாதிரியான நேச்சர் அந்த ஆணுக்கு வந்துடும். ஸோ அப்போ அந்த இந்த நபருக்கு வந்து நாம எப்படி பண்ணணும், ஈகோவை உடைக்கிறப்போ அதிக அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது, இந்த நபரோட சண்டைக்கு போகக்கூடாது. இவர் என்ன பண்ண கத்துறாருங்களா, அப்பெல்லாம் விட்டுறணும். கத்துற வரைக்கும் விட்டுட்டு அமைதியை ஓஞ்சு உட்காரும் போது ஒரு நல்ல உணவோ அவருக்கு தேவையான என்ன காம்ப்ளிமெண்ட் ஏதோ ஒன்று வகையில ஒவ்வொரு இடத்துக்கும் டிபெண்ட் வேற மாதிரி மாறும். அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயத்த யதார்த்தமா புரியிற மாதிரி சொன்னா அந்த தப்பை உணர்ந்துக்குவான். ஆனா அதை வெளிப்படையா சொல்ல மாட்டான். சரி சாரி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். சரி அப்படியா சரி அப்படின்ட்டு தான் போவான். அந்த சாரிங்கிற வார்த்தையெல்லாம் வாழ்க்கையில அகராதியில வரவே வராது. ஆனா இவங்க கிட்ட வரும். இந்த செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறா இருக்கும் பாருங்க, அது குரு கிட்ட வராது. செவ்வாய் குரு சேர்க்கை இருந்தா வராது. சுக்கிரன் சந்திரன் புதன் சம்பந்தப்பட்டா ஓகே தப்பு பண்ணிட்டு தான் நினைக்கிறேன், அப்பவும் தப்பா இருந்திருக்கலாம், சரி இருக்கிட்டு விடு அப்படிங்கிற மாதிரி தான் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
குரு கிட்ட என்ன சார் வராது?
ஸோ குரு கிட்ட குரு வந்து ஒரு ஈகோ பிளானட் தான் சார்.
ஓகே.
குரு வந்து மோஸ்ட்லி வந்து கௌரவத்தையும் பொட்டன்சியலையும் சுய கௌரவம், சுய மரியாதை, அந்தஸ்து, Almost third planet sir.
ஆ. Okay.
சூரியன் செவ்வாய் வந்து ஈகோல ஃபர்ஸ்ட், சூரியன் ரெண்டாவது, தேர்டு வந்து குருங்க.
Yes. Okay.
நீங்க ஆர்டர் வைஸ் பாத்தீங்கன்னா காலபுருஷனுடைய தர்ம ராசிகள் இருக்குல்ல, நெருப்பு ராசிகள்ல மூணு பேரு சூரியன், செவ்வாய், குரு.
Yes.
அதுல ஆர்டர் வைஸ்ல குரு என்னன்னா இவன் வெளியே தெரியாது சார்.
ம். எஸ்.
இவன் வந்து இவன் பண்ற அதிகாரமும் இவன் பண்ற கௌரவம் ஈகோ வந்து வெளியே தெரியாது. அப்படி வெளியே தெரியாம அந்த அறிவினாலேயே மேக்கப் பண்ணுவான்.
எஸ்.
சூரியன் வந்து தனக்கு இருக்கிற அதிகாரத்தை மத்தவன் என்ன பண்ணுவான், ஓ சிஎம் கிட்ட போய் எதிர்த்து நிக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணுவான், ஒதுங்கிடுவோம். நாமளா ஒதுங்கிடுவோம். அவனுடைய ஸ்டேட்டஸ் பார்த்து நம்ம ஒதுங்கிடுவோம். செவ்வாயோட தான் போய் தேவையில்லாம நம்ம சண்டை கட்டுவோம்.
எந்த ஐஏஎஸ் ஆபீசரோட நின்று ஆப்போசிட்ல சண்டை பிடிக்கிறது பார்த்துருக்கீங்களா அதிகமா? ஆனா ஐபிஎஸ் ஆபீசரோட ரோட்ல மல்லு கட்டுவாங்க. ஸோ அந்த அந்த மேக்சிமம் நடக்கிற அந்த செவ்வாயோட எல்லாருமே சண்டை பிடிக்க மோஸ்டா ட்ரை பண்ணுவாங்க. ஈகோல அவரது அதிகம். பொதுவா நம்ம சூரியன் பார்த்தோம் இல்லைங்க, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மட்டும் இல்லாம, அதிகாரம் மட்டும் இல்லாம, அது ஒரு ஈகோவினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரோட நிற்கும். சந்திரன் ரொம்ப அன்பா இருப்பாங்க, செவ்வாய் வந்து ரொம்ப இதா இருப்பாங்க. புதன் வந்து பொதுவாகவே ஃப்ரெண்ட்லி கிரகம்னு பேரு. மற்றவங்களோட பேலன்ஸ் பண்ணி போறது, மற்றவங்க உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்கறது, இன்னொரு நபர் வேணும் அவருக்கு. சூரியனுக்கு வந்து இன்னொரு நபர் தேவையில்லை, செவ்வாய்க்கு இன்னொரு நபர் தேவையில்லை, சந்திரனுக்கு கண்டிப்பா இன்னொரு நபர் வேணும், தனக்கு ஒரு அரசன் வேணும். அது மாதிரி ராஜாவுக்கும் தளபதி, தளபதிங்கிறது செவ்வாய், ராஜாங்கிறது சூரியன். ஸோ ராஜாவுக்கும் தளபதிக்கும் வந்து தனக்கு ஒரு அந்தப்புற நாயகி தேவை, ஆனா அதை வெளிக்காட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா ராணிக்கு வந்து ஒரு அரசன் கண்டிப்பாக தேவை. அப்போ அவங்க வந்து டிபெண்டா இருப்பாங்கன்னு அர்த்தம். சந்திரன்.